தாம்பத்திய ரகசியம். சதீஷ் தனது சிறுவயதில் மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தான். அதனால் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு நல்ல நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து நல்ல மகிழ்ச்சியாக ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தான். கல்லூரியில் நன்றாக எல்லோரிடமும் பழகும் குணம் கொண்டவன். இவனது குணத்திற்காகவே சுகன்யா என்ற சக மாணவி சதீஷை காதலித்தாள். சதீஷும் சுகன்யாவை காதலித்தான். ஆனால் அவளிடம் சொல்லாமல் மறைத்தான். சுகன்யாவின் ஒருதலை காதலாக இருந்த நேரத்தில் கல்லூரியின் இறுதி ஆண்டு முடியும் நிலையில் சுகன்யா தனது காதலை சதீஷிடம் சொல்லிவிட்டாள். சதீஷும் அவளின் காதலுக்கு அங்கீகாரம் கொடுத்துவிட்டான். அதற்கு பின் அவர்களின் காதல் ஒரு ஆண்டுகளாக நல்ல முறையில் சென்றது. சதீஷ் நினைத்ததை போன்றே கல்லூரி படிப்பை முடித்த கையோடு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து விட்டான். நாளடைவில் சுகன்யாவின் பெற்றோர்களுக்கு இவர்களின் காதல் தெரிந்துவிடுகிறது. சுகன்யாவின் குடும்பத்தார்கள் இவர்களின் காதலை ஏற்கவில்லை. சுகன்யாவும் சதீஷும் எவ்வளவோ முயற்சித்தார்கள். ஆனாலும் அவர்களின் பெற்றோர்களின் மனம் மாறுவதாக இல்லை. சரி என்று இருவருமே அவர்களது காதலை தியாகம் செய்தார்கள். பின் சுகன்யா அவர்களின் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு திருமணம் செய்து கொண்டு வெளிமாநிலத்திற்கு சென்று விட்டாள். சதீஷ் அவனது ஆசையை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்ய முற்பட்டான். நன்றாக சுற்றுலா செல்வதும் நண்பர்களுடன் வெளியே செல்வதும் என்று ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தான். அப்படியே 2 வருடங்கள் கழித்து அவனது அத்தை மகள் மீராவை திருமணம் செய்து கொள் என்று சதீஷின் அம்மா கேட்டார். அதற்கு சதீஷ் யோசித்தான். மீரா சதீஷ் அப்பாவின் தங்கையின் மகள், சொந்தத்தில் திருமணம் வேண்டாம் என்று நினைத்தான். அது மட்டும் இல்லாமல் மீரா 10ஆம் வகுப்பு வரை தான் படித்தவள். வெளியே மாடனாக வரமாட்டாள். நமக்கான ஜோடியாக இவள் இல்லை என்றாலும் அவனது அம்மாவிற்காக மீராவை திருமணம் செய்து கொண்டான். ஏனென்றால் அப்பா இல்லாமல் அம்மாவின் மிகுந்த கஷ்டத்தில் வளர்ந்தவன். அதனால் அவனது அம்மாவின் பேச்சை தட்டாமல் செய்வான். வாடகை வீட்டில் இருந்தாலும் சதீஷ் ஆடம்பரமாகவே இருந்தான். அவனது அம்மாவையும் நன்றாகவே பார்த்து கொண்டான். திருமணம் முடிந்த நாளிலேயே தன்னை பற்றி எல்லா விவரங்களையும் தனது மனைவி மீராவிடம் சொல்லிவிட்டான். சதீஷ் முதல் இரவு ஒரு வழியாக ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. மெதுவாக கட்டிலின் மேல் அமர்ந்தான். மீராவை அணைத்தபடி தன் மனதில் உள்ளதை ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்தான். மீரா வெக்கத்தில் தலை குனிந்தவாறே இருந்தாள். மனைவியிடம் எதையும் மறைக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அவனது காதல் தோல்வி என்று எதையும் விட்டு வைக்கவில்லை. எல்லாத்தையும் சொல்லிவிட்டான். அதை போன்று மீராவும் அவளை பற்றி முழு விவரங்களையும் ஒன்று விடாமல் சதீஷிடம் பகிர்ந்தாள். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இனி நம் வாழ்க்கையில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள், உங்கள் அன்பு எனக்கு மட்டுமே சொந்தம் என்றாள் மீரா. சதீஷ் இதை கேட்டுக்கொண்டே மீராவை கட்டியணைத்து கொண்டான். சதீஷ் தனது மனைவியிடம், இன்னும் நாம் வசதியாக மாற வேண்டும். வாடகை வீடு என்றாலும் பணத்திற்கு எந்தவித குறையும் வரக்கூடாது. தற்போது நமக்கு குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இப்போது வேண்டாம் அப்படி உனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இருந்தால் அதை ஒரு 2 ஆண்டுகள் தள்ளி போடு. நாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பிறகு நாம் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்றான். இதை ஏற்கனவே என்னிடம் அத்தையும் அம்மாவும் சொல்லியாச்சு மாமா. நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள். குழந்தை நமக்கு எப்போதும் வேண்டுமோ அப்போது நம்ம பார்த்து கொள்ளலாம் மாமா என்று சொன்னாள். ஆனாலும் விதி வலியது. மீரா திருமணம் முடிந்த 3 மாதத்திலேயே கர்ப்பிணியாகிவிட்டாள். அதை சதீஷிடம் சொல்ல மிகுந்த ஆவலுடன் ஆர்வத்தில் மகிழ்ச்சியாக இருந்தாள். இதில் சதீஷ் அவனது அம்மா போட்ட திட்டத்தை மறந்தான். மீரா தான் கர்ப்பமானதை அத்தையிடம் சொன்னால் பிரச்சனை வந்துவிடும். சதீஷ் வந்ததும் இதை பற்றி சொல்லி அத்தையை சமாதானம் செய்ய சொல்லலாம் என்று மனதில் நினைத்து கொண்டாள். சதீஷ் வேலையை முடிந்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். மீரா தான் கர்ப்பமாக இருப்பதை மிகவும் மகிழ்ச்சியாக சொன்னாள். ஆனால் அது சதீஷுக்கோ அதிர்ச்சி. உடனே மீராவை பார்த்து, இதை அம்மாவிடம் சொல்லிட்டியா என்றான். அதற்கு மீரா, இல்லை மாமா, உங்ககிட்ட தான் முதல் முறையாக சொல்றேன் என்றாள். இதை அத்தை கிட்ட சொல்லிடுங்க, நாம இந்த குழந்தையை வளர்க்கலாம் மாமா என்று சதீஷிடம் கேட்டாள். சதீஷ் யோசிக்காமல், இந்த கருவை நாம் கலைத்து விடலாம் மீரா, இப்போதே நமக்கு குழந்தை பிறந்து விட்டால் அவ்வளவுதான். அப்புறம் என்னால் எதிலும் கவனம் செலுத்த முடியாத நிலைக்கு சென்று விடுவேன். அது மட்டும் இல்லை, உனக்கு இப்போதுதான் 20 வயது ஆகிறது, எனக்கோ 26 வயது தான் ஆகிறது. ஆகையால் நாம் இந்த கருவை கலைத்து விடலாம். சரியாக ஒரு வருடம் கழித்து மீண்டும் குழந்தையை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று மீராவின் மனதை மாற்ற முயற்சி செய்தான். ஆனால் மீராவின் மனம் இதை ஏற்கவில்லை. மீண்டும் சதீஷ் மீராவின் மனதை மாற்ற முயற்சி செய்தான். ஏன் நம் கணவர் இப்படி சொல்கிறார்? அந்த கடவுளே பார்த்து நமக்காக இந்த குழந்தையை தந்து விட்டார். ஆனால் இவர் குழந்தையை கலைப்பதிலேயே குறியாக இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டே சதீஷிடம் சொன்னால், ஒரு பெண் அவளது வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பாள். ஆனால் தனது கருவை மட்டும் கலைக்க சம்மதிக்க மாட்டாள். இதை புரிந்து கொள்ளுங்கள் மாமா என்று தனது கணவன் சதீஷுக்கு புரிய வைக்க முயற்சித்தாள். ஆனாலும் சதீஷ் இதை ஏற்கவில்லை. இதை பற்றி அம்மாவிடம் நான் சொன்னால் அவ்வளவுதான் மீரா, நமக்கு என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? நல்லா யோசி மீரா என்று மீண்டும் மீண்டும் அவளின் மனதை மாற்ற சதீஷ் நினைத்தான். மீராவும் வேறு வழியில்லாமல் கருவை கலைக்க சம்மதம் சொன்னாள். இந்த குழந்தை கலைக்க போற விஷயத்தை யாருக்கும் நீ சொல்லக்கூடாது என்று மீராவிடம் சத்தியமும் வாங்கி கொண்டான். சதீஷ் கருக்கலைப்பு மாத்திரையை மீராவுக்கு கொடுத்து கருவை கலைத்தான். அவன் கலைத்தது கருவை மட்டுமல்ல, அவனது வாழ்க்கையில் நடக்கப் போகும் சந்தோஷத்தையும் தான் என்பதை அவன் அப்போது உணரவில்லை. தனது வயிற்றில் உயிர் பெற்ற முதல் குழந்தையை கலைத்து விட்டோமே என்ற எண்ணம் அதிகமாகவே அவளை பாதித்தது. தான் ஒரு கொலை குற்றவாளியே என்று மனதில் நினைத்து கொண்டு மனவேதனையில் கிடந்தாள். அவளின் அடக்க முடியாத கோபம் வெறியெல்லாம் அவளின் ஆழ்மனதில் தீயாக நின்றது. அப்படியாக 3 மாதங்கள் சென்றுவிட்டது. மீரா நினைத்தால், என்னதான் நான் கர்ப்பமாகாமல் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டாலும் நமக்கே தெரியாமல் மீண்டும் குழந்தை உருவாகிவிட்டால் என்ன செய்வது? அப்படி உருவாகிவிட்டாலும் நம் கணவர் மீண்டும் கருவை கலைக்க சொல்லிவிடுவாரே என்ற அச்சத்தில் நிலை தடுமாறினாள்.
ஏனெனில் குடும்ப வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு என்பது இன்றியமையாதவை. அந்த தாம்பத்திய உறவு நடைபெறவில்லை என்றால் கணவன் மனைவியிடையே எதற்கெடுத்தாலும் சண்டைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். அனைத்து சந்தோஷமும் பறிபோகும். மொத்தத்தில் இல்லற வாழ்க்கை நரகமாக மாறி கணவன் மனைவி பிரிய வேண்டிய நிலைக்கு எடுத்து சென்றுவிடும். அந்த அளவிற்கு கணவன் மனைவியின் தாம்பத்திய உறவு பலம் பெற்றது. மீரா என்னதான் அவளுக்கு அவளே சமாதானம் செய்து கொண்டாலும் கணவனுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ அவளுக்கு மனம் வரவில்லை. சதீஷும் மீராவின் மனநிலையை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தான். ஆனாலும் மீரா மீது சற்று கோபத்திலும் இருந்தான். சிறிது காலம் தாம்பத்திய உறவு வேண்டாம் என்று சொல்லிவிடுவதுதான் நல்லது என்று மீரா தீர்மானித்தாள். அதன்படியே அவள் மனதில் நினைத்ததை சொல்லிவிட்டாள். சதீஷும் அவளின் மனதை புரிந்து கொண்டு மீராவின் எண்ணத்திற்கு சரி என்று தலையாட்டினான். குழந்தையை கலைத்த சோகத்திலிருந்து மீராவால் வெளியே வர முடியவில்லை. அவளின் முகம் வாடியது. சதீஷின் அம்மா மீராவின் நடவடிக்கையை பார்த்து சந்தேகித்து மீராவிடம் கேட்டாள், என்ன மீரா, முகம் வாடி இருக்கிறது, ஏதேனும் உடல்நிலை சரியில்லையா, அல்லது சதீஷ் ஏதேனும் சண்டை போட்டானா என்று கேட்டதும் மீரா பயந்து விட்டாள். அதெல்லாம் ஒன்றுமில்லை அத்தை, எனக்கு மாதவிடாய், அதனால தான் வலி தாங்க முடியவில்லை என்று சொல்லிவிட்டாள். ஆனால் மீராவின் அத்தை விடுவதாக இல்லை. மீரா எதையோ நம்மிடம் மறைக்கிறாள், அதை நம்மிடம் சொல்லாமல் மறைக்கிறாள் என்று நினைத்து, ஏண்டி நீ இப்படி சொல்லிட்ட, நானும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கேன், நீயாகவே இல்லை, எதையோ பறிகொடுத்ததை போன்று முகத்தை வைத்திருக்கிறாய் மீரா என்றதும் மீரா பயத்தில் நடுங்கினாள். நீ ஒரு வேளை கர்ப்பமாக இருக்கிறாயா, அதை என்னிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் முழிக்கிறாயா என்றாள். அதற்கு மீரா எதையும் யோசிக்காமல், இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை அத்தை என்று சொன்னாள். ஆனாலும் மீராவின் அத்தை விடுவதாக இல்லை. நீ எதையோ மறைக்கிறாய், அது என்னவென்றுதான் எனக்கு தெரியவில்லை என்றதும் மீரா பதறிக்கொண்டு, இல்லை அத்தை, உண்மையாகவே மாதவிடாய் வலிதான் காரணம், நான் இப்படி இருக்கிறேன் என்று சமாளித்தாள். சதீஷ் வேலையில் இருந்து வந்ததும் ஒரு 2 வாரங்கள் நம் வீட்டிற்கு சென்று வரலாம், அப்போதுதான் நம் மனம் சற்று நிம்மதி பெறும் என்று தனக்கு தானே மனதில் பேசி கொண்டிருந்தாள். சதீஷும் வீட்டிற்கு வந்தான். அவனை பார்த்ததுமே கண்ணீரோடு பேச ஆரம்பித்தாள். நான் என் பெற்றோர்களின் வீட்டிற்கு செல்கிறேன், இங்கேயே இருந்தால் என் முகமே என்னை காட்டி கொடுத்து விடுமாமா, என்னால் அந்த நாளை மறக்கவே முடியவில்லை. இதில் வேறு காலையில் அத்தை என் முகத்தை பார்த்து சந்தேகமடைந்து, ஏன் நீ இப்படி இருக்க என்று கேள்வி கேட்டார்கள். நானும் எனக்கு மாதவிடாய் என்று சொல்லி சமாளித்து விட்டேன். இனி அவர்களுக்கு என் மீது சந்தேகம் பெரிதாக வந்துவிட்டது மாமா, அவர்களை இனி என்னால் சமாளிக்க முடியாது, நான் என் வீட்டிற்கு செல்கிறேன், 2 வாரம் கழித்து வருகிறேன் என்று அழுதாள் மீரா. இதை கேட்ட சதீஷ், நீ எங்கும் போகக்கூடாது, என்னோடு தான் இருக்க வேண்டும். நீ இப்போது உங்கள் வீட்டிற்கு சென்று விட்டால் அம்மாவுக்கு உன் மீது சந்தேகப்பட்டு உண்மையாகி போய்விடும். அப்புறம் இவர்களுக்குள் ஏதோ ஒன்று நடந்துள்ளது என்று அவர்களே ஒரு முடிவுக்கு வந்து விடுவார்கள். நமக்கு தேவையில்லாமல் குடும்பத்திலும் சண்டைதான் வரும் என்றான். ஆனால் மீராவின் மனம் இதை ஏற்பதாக இல்லை. நேரா சதீஷிடம், மாமா, என்னால் ஒரு நொடி கூட இங்கு இருக்க முடியாது மாமா. நான் கண்டிப்பாக போயாக வேண்டும். என்னை சமாதானம் செய்யாதே மாமா என்று சொல்லிவிட்டு தனது துணி பெட்டியை எடுத்தாள். அப்போது சதீஷ் சட்டென மீராவின் கன்னத்தில் அறைந்தான். மீராவின் மனம் இறுகி போனது. அடங்க முடியாத கோபத்தை அழுகையோடு சதீஷிடம் சண்டையிட்டாள். இவர்களின் சண்டை சத்தம் அடுத்த அறையில் இருந்த சதீஷ் அம்மாவின் காதுகளில் விழ இவர்களின் அறைக்கு ஓடி வந்து கதவை தட்டினாள். சதீஷ் கதவை திறந்தது. ஏன் இப்படி சண்டை போடுறீங்க, இருவருக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டாள். அதற்கு மீரா சதீஷின் மீதான கோபத்தை அவளின் அம்மா மீது காண்பித்தாள். இது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம், இதில் நீங்கள் தலையிடாதீர்கள் என்று முகத்தில் அடித்தார் போல மீனா சொல்லிவிட்டாள். இதை எதிர்பார்க்காத சதீஷ், என் அம்மா உன்னை போய் என் பையனுக்கு கட்டி வைத்தேன் பாரு, அதுதான் என் முதல் தப்பு, இப்படி பஜாரி மாதிரி கத்துற பாரா சதீஷ், நான் உன்னை சந்தேகப்பட்டது சரியாதான் போச்சு, எதையோ மறைச்சு பேசுறீங்க என்றதும் சதீஷ் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா என்றான். அதற்கு மீரா சத்தமாக, அவர்களை இங்கிருந்து போக சொல்லுங்க மாமா, இல்லை என்றால் நடக்கிறதே வேற என்றாள். சதீஷ் கோபத்தில் மீண்டும் மீராவை அடித்து விட்டான். அம்மாவை விட்டுத்தர சதீஷுக்கு மனம் வரவில்லை. இதை எதிர்பார்க்காத மீரா சதீஷின் செயலுக்காகவே இனி நான் இந்த வீட்டிற்கு வரமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு அவளின் பெற்றோர்களின் வீட்டிற்கு சென்று விட்டாள். சதீஷ் மீரா போவதை கண்டுகொள்ளவில்லை. திருமணமான 6 மாதத்திலேயே பிரிவுக்கான முதல் அச்சாரமாக இந்த சண்டை அமைந்தது. மீராவின் கோபத்தை சரியாக சதீஷ் புரிந்து கொள்ளவில்லை. அவளாகவே தான் வீட்டை விட்டு போனாள். அவள் போனதை போன்று திரும்பி வரட்டும், நான் போய் அவளை அழைத்து கொண்டு வரமாட்டேமா என்று அவனது அம்மாவிடம் சொன்னான். இதை சற்றும் எதிர்பார்க்காத சதீஷ் அம்மா, என்ன சண்டை என்று முதல்ல சொல்லு, அவள் ஏன் இப்படி கோபத்தில் போறாள்? சதீஷ் அதற்கு ஒன்றும் சொல்லவில்லை. அம்மா அவளின் அம்மாவை பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு நான் வரவில்லை என்றேன். நீ மட்டும் போ என்றேன். அதற்கு என்னிடம் சண்டை போடுகிறாள், அதுதான் நான் அடித்து விட்டேன் அம்மா என்றான். இதை கேட்ட சதீஷின் அம்மா, நீ போய் அவளை அழைத்து வராதே, அவளாக தானே சென்றாள், அவளே வரட்டும், எனக்கு தெரியாமல் நீ போகக்கூடாது என்றாள். சதீஷும் சரி என்று அமைதியாகிவிட்டான். கோபமாக சென்ற மீரா நினைத்தாள், தமது கணவன் நான் இல்லாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டான், நம்மை பார்க்க ஓடி வருவார். அப்படி வந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவருடனே சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் அவளை வீட்டில் இருந்தாள். மீராவின் அம்மா, ஏன் திடீரென வீட்டிற்கு தனியாக வந்து விட்டாய்? ஏதாவது பிரச்சனையா மீரா? எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல், என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன் என்றாள். அதற்கு மீராவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சற்று மாதவிடாய் வலி, அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை, உன்னையும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது, அதுதான் நான் வந்தேன் என்றாள். மீரா மற்ற விஷயங்களை மறைத்து விட்டாள். சதீஷ் வருவான் என்று எதிர்பார்த்த மீரா, ஆனால் அவன் வரவில்லை. சற்றென்று சதீஷுக்கு போன் செய்தாள். மீராவின் அழைப்பை துண்டித்துவிட்டு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினான்.
என் பேச்சை கேட்காமல் தானே நீ சென்றாய், பின்பு எதற்கு எனக்கு போன் செய்கிறாய்? நீ உங்கள் வீட்டிலேயே இரு, நான் எதுவும் உன்னை கேட்க மாட்டேன். உனக்கு விருப்பம் வரும்போது இங்க வா, அதுவரையில் என்னிடம் பேசாதே என்று அனுப்பிவிட்டான். இதை படித்த மீரா மீண்டும் சதீஷ் மீது கோபம் கொண்டு பதில் அனுப்பினாள். நீங்களே வந்து என்னை அழைத்தாலும் நான் வரமாட்டேன் மாமா என்று தட்டிவிட்டாள். மீராவின் பதிலை பார்த்து கடுகடுத்தான் சதீஷ். பின்னர் மீராவுக்கு அவளின் அம்மாவும் சொல்லிவிட்டாள், எனக்கும் சதீஷுக்கும் சிறிய சண்டை, அவரே வந்து அழைத்து போகும் வரையில் நான் இங்குதான் இருப்பேன் என்றாள். அவர்களும் உன் விருப்பப்படி என்றார்கள். மீரா அவர்களுக்கு ஒரே செல்ல மகள். ஆகையால் சலுகைகள் ஏராளம். நாட்கள் வாரமானது. அப்படியே 4 மாதம் சென்று விட்டது. கணவனும் மனைவியும் பேசாமல் இருந்தார்கள். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்ல மனம் வராமல் ஒருவரை ஒருவர் குறை கொண்டே பேசிக்கொண்டிருந்தார்கள். சதீஷின் அம்மா இதை இப்படியே விட்டால் சரி வராது என்று மீராவின் வீட்டிற்கு சென்று மீராவை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றாள். சதீஷ் மீரா வருவதை எதிர்பார்த்து அவளுக்கு பிடித்தமானதை தயார் செய்து வைத்தான். மீராவும் வந்துவிட்டாள். பின் இருவரும் தங்களது தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள். மறுநாள் இரவு ஆசையாக கட்டி அணைத்தான் சதீஷ். ஆனால் மீரா எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்றதும் சதீஷுக்கு கோபம் அதிகமானது. நீண்ட நாட்களாகவே நாம் சரியாக பேசவில்லை, நமக்குள் எதுவும் நடக்கவில்லை. நீ இப்படியே வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும்போது எனக்கு உன் மீது எரிச்சல் தான் வருகிறது மீரா என்று திட்டினான். அதற்கு மீரா கோபப்படாமல், அது இல்லை மாமா, முதலில் நீங்கள் என்னிடம் மனம் விட்டு பேசுங்கள். நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது உங்களின் அன்பான வார்த்தைகளை தவிர எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் மாமா என்றாள். அதற்கு சதீஷ் வெடுக்கென, உன்னை போய் தட்டினேன் பாரு, என்னை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அதன் பிறகு மீரா மிகுந்த மனவேதனைப்பட்டாள். மீண்டும் இருவரும் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். மீரா அவளின் அத்தையின் அறையில் போய் படுக்க ஆரம்பித்தாள். அது நாளடைவில் அதையே பின்பற்றினாள். மீராவின் இந்த செயலை பார்த்து சதீஷ் மீராவை வெறுக்க தொடங்கிவிட்டான். இப்படியே ஒரு ஆண்டு சென்றது. அவர்களது திருமண நாளில் கூட இருவரும் பேசவில்லை. ஒரே வீட்டில் தனியாக இருந்தார்கள். என் மனம் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை, உன் மனதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்று மாறி மாறி குறை சொல்லிக்கொண்டே பேசி வந்தார்கள். அவர்களுக்குள் நீண்ட இடைவெளி வந்தது. சதீஷ் அம்மா மீரா ஏன் திடீரென்று என் அறையில் படுக்கிறாள் என்று எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவர்கள் குழந்தை வேண்டாம் என்ற எண்ணத்தில் தான் தனியாக இருக்கிறாள் என்று நினைத்து கொண்டாள். அதன் விளைவு சதீஷ் மீரா இருவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறி கடைசியில் விவாகரத்தில் முடிந்தது. இப்படி மனதில் ரகசியம் வைத்து மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே மறைத்து வாழ்க்கையை நடத்துவதால் தான் உலகில் முக்கால்வாசி தம்பதிகள் விவாகரத்து செய்கிறார்கள். திருமணம் என்று நடந்துவிட்டால் ஆண்களை விட பெண்களை மட்டுமே இந்த சமூகம் உற்று பார்க்கும். அவள் எப்பொழுது கர்ப்பிணி ஆகிறாள்? அப்படி ஆகவில்லை என்றால் பெண்ணுக்கு பல பட்டங்களை தர பார்க்கும். இல்வாழ்க்கை என்பது கணவன் மனைவி இருவருமாக ஒன்றாக இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டும். முடிந்த வரையில் மனதில் கோபத்தை தேக்கி வைத்து விடாதீர்கள். அது வாழ்க்கையை அழித்துவிடும். கணவன் மனைவி சண்டை வந்தால் முதலில் மனம் விட்டு பேசுங்கள். எதற்கு கோபம் வந்தது, யார் மீது தவறு உள்ளது, பிறகு மன்னிப்பு கேளுங்கள். எல்லாவற்றையும் பகிருங்கள். கோபத்தை பொறுமையாக கையாளுங்கள். முக்கியமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை சிறந்து விளங்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையை முழுவதுமாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.